panithuligal நவம்பர் 21, 2024. கிறிஸ்துவின் இரண்டாம் வருகை தொடர்ச்சி. எருசலேமை திரும்ப எடுப்பித்து கட்டுதற்கான கட்டளை வெளிப்படுவது முதல் பிரபுவாகிய மேசியா வருமட்டும் 7 வாரமும் 62 வாரமும் செல்லும். அவைகளில் வீதிகளும் அலங்கங்களும் மறுபடியும் கட்டப்படும். ஆனாலும் இடுக்கமான காலங்களில் இப்படியாகும். தானியேல் 9:25. அரசியல் தலைவர்கள், ஓவியர்கள், விஞ்ஞானிகளின் பொதுவான தன்மை என்ன? தங்கள் தொழில் அல்லது வாழ்க்கையின் போது ஒரு கட்டத்தில் வெற்றியின் உச்சத்தில் இருப்பாங்க. அதாவது அவர்களின் வாழ்க்கையில் குறிப்பிட்ட காலத்தில் சராசரி வெற்றியை விட ஒரு படி மேலே இருப்பாங்க. தானியேல் 9 உள்ள காலம் சம்பந்தப்பட்ட தீர்க்க தரிசனத்தின்படி இஸ்ரவேலுடனான தம் உடன்படிக்கையை நிறைவேற்ற தேவன் ஒரு காலகட்டத்தை நியமித்திருந்தார். இந்த தீர்க்க தரிசனத்தின் இறுதி வாரம் இனி நிறைவேறும் என்று பலர் கருதுறாங்க. இறுதி வாரத்தில் தான் அந்தி கிறிஸ்து வருவான் என்று நம்புறாங்க. அந்த 62 வாரங்களுக்கு பின்பு மேசியா சங்ககரிக்கப்படுவார். ஆனாலும் தமக்காக அல்ல, நகரத்தையும் பரிசுத்த ஸ்தலத்தையும் வரப்போகிற பிரபுவின் ஜனங்கள் அழித்து போடுவார்கள். அதன் முடிவு ஜலப்பிரவாகம் போல இருக்கும். முடிவு பரியந்தம் யுத்தமும் நாசமும் உண்டாக நியமிக்கப்பட்டது என்று தானியேல் 9:26 கூறுகிறது. ஆனாலும் இங்கு பிரபு என்பது மேசியாவை குறிக்கிறது. 25ஆம் வசனத்தில் பிரபுவாகிய மேசியா என்று குறிப்பிடப்படுகிறது. 27ஆம் வசனமும் மேசியாவை முக்கியப்படுத்தியே வருகிறது. அவர் ஒரு வாரம் அளவும் அநேகருக்கு உடன்படிக்கையை உறுதிப்படுத்தி அந்த வாரம் பாதி சென்ற போது பலியையும் காணிக்கையையும் ஒழிய பண்ணுவார் என்று தானியேல் 9:27
இயேசுவினுடைய ஊழியத்தை பற்றியும் அவருடைய மரணத்தை பற்றியும் கூறுகிறது.
இங்கே அந்தி கிறிஸ்துவை பற்றி சொல்லவில்லை. எனவே இரண்டாம் வருகைக்கு முன் ரகசிய வருகை இருப்பதாக ஊகிப்பதற்கு எந்த காரணமும் இல்லை. மாறாக தேவனுடைய உடன்படிக்கையை இயேசுவின் மரணம் நிறைவேற்றியதை இத்தீர்க்க தரிசனம் காட்டுகிறது. இன்றைய செயலில் காட்டுங்கள். சுவிசேஷத்தை பரப்புவதில் உச்சக்கட்ட வெற்றி ஏற்படுகிற வகையில் செயல்படுங்கள். இன்றைய ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு 28 வசனம் 20, 1 தெசலோனிக்கேயர் 4 வசனங்கள் 16 17, மத்தேயு 24 வசனம் 27. கொடுக்கப்பட்ட வசனங்களை ஆழமாக தியானிங்க. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும்.